திருவள்ளூர் ஒன்றியத்தில் ஒன்றிய கவுன்சிலர்கள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் ஈக்காடு ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் சரத்பாபு தன்னை இந்த ஒன்றியத்தில் ஒன்றிய கவுன்சிலராக தேர்வு செய்து இந்த ஐந்து வருடத்தை பயணிக்க செய்த ஈக்காடு ஊராட்சி பொதுமக்களுக்கு தனது முதலாவது நன்றியை தெரிவித்து, அதனைத் தொடர்ந்து தமிழக தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் கொள்கை முழக்க போராளி தமிழக முதல்வர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் அவர்களின் வழியில் பயணிக்கும் மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான சாமு நாசர், சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கும், ஒன்றிய கழக செயலாளர் புஜ்ஜி ராமகிருஷ்ணன், ஒன்றிய பெருந்தலைவர் ஜெயசீலி ஜெயபாலன் அவர்களுக்கும், ஒன்றிய துணைத் தலைவர் ஃபருக்துல்லா அவர்களுக்கும், அதனைத் தொடர்ந்து மாவட்ட பிரதிநிதி வேலாயுதம் மற்றும் கழக தொண்டர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் தனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து தலைவணங்கினார். இச்செயல் திருவள்ளுவர் திருக்குறள் ஒன்றில் கூறியுள்ள நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்ற குறளுக்கு ஏற்ப தனக்கு உதவி செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கூறிய வண்ணம் இருந்தது. இந்நிகழ்வு ஒன்றிய குழு கூட்டத்தில் இருந்த அனைவரையும் மனம் நெகிழ செய்தது.
என்னை இந்த ஈக்காடு ஒன்றிய குழு உறுப்பினராக தேர்ந்தெடுத்த வாய்ப்பளித்த மாவட்ட செயலாளர் அமைச்சர் அமைச்சர் அண்ணன் சாமு நாசர் அவர்களுக்கும், நமது பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களுக்கும், ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் புஜ்ஜி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும், மேலும் இன்று வரை என்னை வழிநடத்திக் கொண்டிருக்கும் முன்னாள் ஈக்காடு ஒன்று ஊராட்சி செயலாளரும் தற்போதைய மாவட்ட பிரதிநிதியுமான திரு எஸ் வேலு என்கிற வேலாயுதம் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றிகளை மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒன்றிய கிளை கழக பகுதிகளில் வாக்காளர் பெருமக்களுக்கும் மனமா மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.